ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தேவன் மகிமைப்பட. உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி. மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், லூக்கா ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டிலிருந்து இருபத்தி எட்டு வரை. நாம் தினமும் ஜெபிக்கிறோம், நன்றாக துதிக்கிறோம், வேதத்தை தியானிக்கிறோம், சபை ஆராதனைகளில் ஒழுங்காக கலந்து கொள்கிறோம், நல்லதுதான். ஆனால் இவை மட்டுமே ஆவிக்குரிய வாழ்க்கை என்ற பெயரை பெற்றுவிட முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்வதற்காக செய்யப்படும் வெறும் ஆயத்தங்கள் மட்டுமே இவைகள் ஆகும். ஜெபித்து வேதத்தை படித்து ஆராதனையில் கலந்து கொண்டு வாழ்வதினால் தேவனை மகிமைப்படுத்திவிட்டோம் என்று நாம் சொல்லவே முடியாது. புதிய ஏற்பாட்டின்படி உண்மையான ஆராதனை என்பது தேவனுடைய நாமம் மகிமைப்படும் விதமாக நாம் வாழ்வதுதான். நம்மில் உள்ள தெய்வீக பண்புகள் பிற மக்கள் நடுவில் வெளிச்சம் போல பிரகாசிக்கும் போது அங்கே தேவனுடைய நாமம் உயர்வாக எண்ணப்பட்டு மகிமைப்படுகிறது. அதைத்தான் தேவன் நாம் செய்ய வேண்டிய பிரதான ஆராதனையாக எதிர்பார்க்கின்றார். ஆராதனை என்றால் தேவன் கனப்படுவது என்பதுதான் ஆவிக்குரிய உண்மையான அர்த்தமாகும். நாம் ஒரு அறையில் கூடி வந்து நன்றாக துதித்து ஸ்தோத்தரித்து பாடி தேவனை உற்சாகமாக தொழுது கொண்டாலும் அவை தேவன் கனப்படத்தக்க விதமான ஒரு வாழ்க்கைக்கான ஆயத்தம்தானே அன்றி அவையே ஆராதனையின் அனைத்தும் அல்ல. தேவன் எப்போது மகிமைப்படுகிறார்? ஜெபத்தில் அல்ல, வேத வாசிப்பில் அல்ல, ஆராதனையில் அல்ல. இவைகளில் தேவன் நமக்கு அவர் விரும்பும் பிரகாரமான வாழ்க்கையை வாழ தேவையான வலுவையும் ஆயத்தத்தையும் தருகிறார். அதனைத் தொடர்ந்து நாம் எப்படி பேசுகிறோம், எப்படி பிறரோடு சம்பந்தப்படுகிறோம், அலுவலகங்களில் எப்படி நடந்து கொள்கிறோம், ஜனங்களின் மத்தியில் எந்த விதமாக இயங்குகின்றோம் என்பதை பொறுத்தே அவர் நாமம் மகிமைப்பட முடியும். ஜெபம், தியானம், ஆராதனை மூலம் நம்மை பலப்படுத்தும் தேவன் அந்த பலத்தை பெற்று நாம் தொடர்ந்து எப்படி வாழ்கிறோம் என்பதையே கவனித்துக் கொண்டிருக்கின்றார். அங்கே அவர் நாமம் மகிமைப்பட விரும்புகிறார். அங்கே நாம் வித்தியாசமான முறையில் கிறிஸ்து விரும்பும் சுபாவங்களோடு செயல்பட்டால் அதுவே உண்மையான ஆராதனை ஆகும். அங்கேதான் தேவனின் எதிர்பார்ப்பு நிறைவேறுகின்றது. நற்குணங்களோடு இணைந்திராதவனின் இதயம் இறைவனை விட்டு வெகு தூரம் விலகியே இருக்கின்றது. கூறினவர் சாம்சன் பால் ஆவார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.